Welcome to PLM promoters. நம்ம இப்போ ஒரு அழகான வீடு தாங்க சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா pavoorchatram ktc நகர் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோடனே போர்ட்டிகோ நல்லா ஸ்பேஸாக பெரிய கார் நல்லா விடறதுக்கு ஸ்பேஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியே ஒரு அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்கங்க. வீடு அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே அமைச்சு கொடுத்துருக்காங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு வீடு நல்லா பிடிக்கும். ஒரு ஹாலு, 2 பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூமோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலை பாருங்கள், நல்லா ஸ்பேஸாக நீட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டோட மொத்த land ஏரியா 4 சென்ட், 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு அமைஞ்சிருக்குங்க. நார்த் ஃபேஸிங்கில் வடக்கு பார்த்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட கதவு எல்லாமே தேக்கு மரத்தால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமுமே நல்லா நீட்டாக ஸ்பேஸாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டிலேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் 4 வே அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது, பக்கத்துலேயே ஒரு சர்ச் இருக்குது. ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் ரயில்வே ஸ்டேஷன் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டோட மொத்த ப்ரைஸே 35 லட்சம் தான் சொல்லுதாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். இது செகண்டரி பெட்ரூமுங்க. இதுலேயும் அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா நீட்டாக ஸ்பேஸாக பொருட்கள் எல்லாமே வைக்கிறதுக்கு அழகாக சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போல் லோ பட்ஜெட் வீடுகளுக்கு நம்மளை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம வீடை சுற்றிலும் ஃபுல்லாக காம்பவுண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.